Hi, welcome to Vedhigai. Sriram Jayaram Jaya Jayaram. மாணவ செல்வங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துட்டுருக்கும். சில இது போர்டு எக்ஸாம் வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நடுவில் கதை கதையம் காரணமாக கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பதிவு போடுறேன், சரியா? Annamalai வந்து மாணவ செல்வங்களை நல்லா புரிஞ்சு வச்சுன்னு பேசுகிறார். அது ரொம்ப ரொம்ப அற்புதம். என்னுடைய எண்ணமும் அதுதான், சரியா? இப்போது வீட்டு சூழ்நிலையில் எப்படி இருக்குது அந்த குழந்தைகள் அப்படிங்கிறது தான் பின்னாடி வர ஜெனரேஷனுக்கு, தலைமுறையினருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். வீட்டில் வந்து ரொம்ப அமைதியாக இருந்து நல்லபடியாக இருந்தால் அதுக்கு ஏற்றாப்புல அந்த குழந்தையும் பார்த்துக்கும், அப்பாவை பார்த்துக்கும். பிள்ளை குழந்தையா இருந்தால் அப்பா பார்த்துக்கும், பொண் குழந்தையா இருந்தால் அம்மாவை பார்த்துக்கும். இதுதான் உண்மை இல்லையா? ஒவ்வொருத்தரையுமே இறைவன் இங்கே மோல்டு பண்ணி அனுப்பிச்சுட்றான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உடச்சி போட்டுறான் அந்த மோல்டை. அவர் சொல்கிறார், Annamalai தான் சொல்கிறார், அவர் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமை என்னன்னு தெரிஞ்சு நம்ம வெளியில் கொண்டு வரணும். நான் வந்து ஆசிரியர் தொழில் பண்ணும்போது நான் வந்து தமிழ் டீச்சர், தமிழாசிரியை. எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர்னு சொல்லிட்டு அது கொடுத்துருந்தாங்க. நான் சொன்னேன் எங்கள் மேடத்திட்ட போய், மேடம் மேடம் எனக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வேண்டாம், இல்லை ஏதாவது ஒன்று பார்க்குறேன், நிறைய ஒர்க்கு பலுவாக இருக்குது, எனக்கு முடியல அப்படின்னு நான் போய் சொன்னேன். இல்லைம்மா, நீ போய் கிளாஸுக்கு போகத்தான் போகணும், ஏன்னா கிளாஸுக்கு போனால் தான் குழந்தைகளோட அந்த டேலண்ட் உனக்கு தெரியும், அதனால தான் உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸுக்கு போடுவா. அதே மாதிரி சப்ஸ்டியூஷன் பீரியட்லலாம் போய் அங்கே போய் என்னை போக சொல்லுவா, போய் பாரு யார் யார்கிட்ட என்ன இருக்குது திறமை. அந்த திறமையை வெளியில் கொண்டு வர்றது ஆசிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடமை. அதை எங்கள் மேடம் நல்ல பாதையில் யூஸ் பண்ணினாங்க. என்னை வச்சு யாருக்கு எந்த கேரக்டர் கொடுத்து நடிக்க சொன்னால் நல்லா நடிக்குமோ, அந்த யாருக்கு எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி படிப்பு, அதே மாதிரி படிப்பு தமிழில் இந்த குழந்தை நல்லா வரும் போல இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு தமிழில் அவனை ஊக்கப்படுத்துறது. ஸோ இதெல்லாம் நானும் பண்ணினேன். அதான் அவர் சொல்கிறார், Annamalai சொல்கிறார், என்னென்ன திறமை இருக்கோ அந்த திறமையை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் புதிய கல்விக் கொள்கையில் இந்த திறமை தான், இதுதான் முக்கியமாக சொல்லப்படுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறார். அதுக்கப்புறம் ஒரு மாணவன் கேட்குறான் அவர்கிட்ட, உங்களுக்கு என்ன மாதிரி விளையாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறார். எனக்கு வந்து குழு விளையாட்டு தான் பிடிக்கும் அப்படிங்கிறார்.
ஏன்னா அங்கே தான் வந்து கோஆர்டினேஷன் இருக்கும் இல்லையா? தனியாக வச்சு விளையாடி எனக்கு மட்டும்தான் பேர், எனக்கு மட்டும்தான் புகழ்னு அது இல்லாமல் எனக்கு குழு விளையாட்டு தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் எல்லாரோடையும் மிங்கிளாக முடியும் சமுதாயத்தில் அப்படிங்கிற அந்த எண்ணம் அப்பயே அவருக்கு வந்துடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பையன் கேட்குறான், நீங்கள் வந்து கடைசி பெஞ்சா முதல் பெஞ்சா அப்படிங்கிற. நான் எப்போவுமே கடைசி பெஞ்சு தான். ஒரு ஸ்கூலில் இருக்கிறபோது ஒசரத்தை பார்த்து உட்காந்து வச்சா, ஒரு ஸ்கூலில் வந்து படிப்பை பார்த்து இப்படி தான் வச்சா என்ன பண்ணுறது? ஆனால் முதல் பெஞ்சில் உட்காந்து போர்டை தான் பார்க்க முடியும். ஆனால் கடைசி பெஞ்சில் உட்காந்து எல்லோரையும் அனலைஸ் பண்ணலாம், எல்லாரையும் பார்க்கலாம். யார் யார் எப்படி என்ன ஏது யார் சொல்கிறா என்ன சொல்கிறா, இதுதான் பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்கணும் முதல் பெஞ்சிலேருந்து. அப்படி கிடையாது. யாரையாவது ஒருத்தர் கொஸ்டின் கேட்டால் யார் சொல்கிறாங்க பின்னாடி இருக்கணும்னு என்ன தெரியும் இல்லையா? அதனால் விசாலமான பார்வை இருக்கும். அந்த விசாலமான பார்வையை நான் வந்து ரொம்ப ரொம்ப ரசித்தேன் அப்படின்னு சொல்கிறார். சரியா? இதெல்லாம் ரொம்ப எவ்வளோ அற்புதமான விஷயங்கள். அதனால தான் உங்கள்கிட்ட திருப்பி சொல்லி நீங்கள் பார்த்துருப்பேன். இருந்தால் கூட சில சமயங்களில் பார்க்க மறந்துருக்கலாம், பல பேர் பார்க்காம இருந்துருக்கலாம். ஆனால் என் மூலமாக Annamalai சொல்கிறது எல்லாத்தையும் போட்டுமேங்கிறதுக்காக தான் இந்த பதிவை போட்டேன். சரியா? அப்புறம் வந்து விஐபி கலாச்சாரம். இந்த விஐபிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது இங்கே. எப்போ பார்த்தாலும் பணம், காரு, பெங்களா இதுதான் அப்படின்னு. நல்ல மனிதர்கள் தானே முக்கியம் இல்லையா? நல்ல ஆத்மா அதுதான் முக்கியம். விஐபி விஐபின்னு என்ன வேண்டி கிடக்கு? இதெல்லாம் எக்ஸாமினேஷன் ஓரியன்டாக தான் படிக்கிற அளவிஞ்சு நல்ல பேஸான அறிவு இல்லை இப்போது. உண்மைதான் அது. மார்க்கு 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 மார்க்குன்னு ஒரே குதிரைக்கு லாடம் கட்டாமல் அதே போயிண்டு அது எனக்கு கூட அதில் உடன்பாடு இல்லை. இந்த மாதிரி படிக்கக்கூடாது. எல்லா விஷயமும் இப்போ சிங்கப்பூர்லலாம் பார்த்தேன்னா குழந்தைகளுக்கு வந்து அவாளவே எழுதணும், கட்டுரை எழுதணும், அவாளவே எல்லாமே. அதனால் அதாவது அப்படி அப்சர்வ் பண்ணி அவள் வந்து அவள் எழுதணும். நம்ம இதில் அப்படி கிடையாது. எல்லாம் பை ஹார்ட். அந்த அப்படியே ஒப்பிக்கிறது, அப்படியே ஒப்பிச்சுட்டு அதையே அப்படியே ஏதாவது படித்து சூப்பராக அதே மாதிரி வாமிட் பண்ணுறது, அவ்வளோதான். அது மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? அது ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாரு, சாதாரணமாக ஒரு இப்போ ஆஸ்கார் அவார்டு வாங்கினா இல்லையா, கீர்வாணியா, ஆமாம், கீரவாணி வேணிங்கிறவங்க அப்படிங்கிற அவர் மியூசிக் வந்து அவ்வளோ தூரம் ஏதோ தமாஷா தான் பண்ணிட்டு அது. ஆனால் அவருக்கு பெரிய அவார்டு கிடச்சிருக்கு. எப்பயுமே தன்னுடைய தொழிலை யார் ஒருவர் விரும்பி செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் எதிர்காலம் இருக்கும். இப்போ நான் அந்த யூடியூப் போகிறேன்னா நான் விரும்பி தான் செய்கிறேன். என்னை யாராவது போடுனா போட மாட்டேன், அதையும் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு விருப்பம் இதில் நான் யூடியூப் போடணும்னு எனக்கு விருப்பம், ரொம்ப நாளாக எனக்கு ஆசை, நான் போட்டுருக்கேன். அதே மாதிரி Annamalai ஸ்பீச்சு கேட்குறதாகட்டும், எதுவாகட்டும், எந்தெந்த நல்ல விஷயம் இருக்குமோ இதெல்லாத்தையும் நான் அப்சர்வ் பண்ணிக்கிறதாகட்டும், எல்லாமே எனக்கு அதில் விருப்பம் இருக்குது. அந்த விருப்பம் இருந்தால் அதே மாதிரி எழுத்து கதை எழுதுறது, கதை சொல்கிறது, இதெல்லாம் என்னுடைய விருப்பம். அந்த விருப்பத்தில் நான் ஜெயிச்சிருவேன். எனக்கு அது எனக்கு நல்லா தெரியும். யாராவது ஒருத்தர் செய்யினா அந்த வேலை நம்ம செய்ய மாட்டோம். ஒன்றும் இல்லை, ஒரு தீபாவளி அன்றைக்கி காத்தால ஏந்துட்டுனா எல்லோரும் ஏந்துடுவோம், டக்கால்னு ஏந்துட்டுருவோம். ஆனால் நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும் கம்ப்யூட்டர் காத்தால எழுந்து பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கினா தான் டபக்குன்னு ஏந்துப்போம். இல்லைன்னா நம்ம தூங்கிட்டே இருப்போம் இல்லையா? எல்லாமே நம்ம மனசு தான், எல்லாமே எண்ணங்கள் தான் செயலாகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது, எல்லாருமே ஸ்டேட் ஃபஸ்ட்டு, எல்லாருமே அப்படியே மார்க் அப்படியே அள்ளி அள்ளி அது மாதிரிலாம் வாங்க முடியாது. சில பேர் வாங்குவா, சில பேர். அதனால் நம்மளுக்கு எதிர்காலமே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. மாணவ செல்வங்களே, உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும், அதை நீங்கள் வெளியில் கொண்டு வந்து அது மூலமாக நீங்கள் ஷைன் ஆகலாம். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரியா? இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. நாங்களாம் ஸ்கூலில் போனோன்னா என்னவா இருக்க போகிறேன், முதல்ல போனோடனே சும்மா அறிமுகம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திப்போம். குழந்தைகள், நான் தான் இது மாதிரி டீச்சர் வந்திருக்கேன், உனக்கு என்னப்பா எய்மு, வாட்ஸ் your aim அப்படின்னு கேட்டால் குழந்தைகள் நான் ஆசிரியராக இருக்க போகிறேங்க, சிலது போலீஸ் ஆக போகிறேங்க, சில பேர் ஐபிஎஸ்ஸுங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்லும். ஆச்சரியமாக இருக்கும், நல்லா நல்லா. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு அந்த திறமை அது பண்ணணும்னு இருக்கிறதுல அது மோட்டிவேஷனாக போயிட்டே இருக்கணும். டைலமா இருக்கக்கூடாது. இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பேரண்ட்ஸும் குழந்தைகளை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைகள் என்ன படிக்கிறதோ, அதுகள்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வெளியில் கொண்டு வர பார்த்து குழந்தைகளுக்கு ஊக்குவிக்கிறது தான் நம்மளுடைய கடமைங்கிறத பேரண்ட்ஸ் நினச்சிக்கணும். பேரண்ட்ஸ் வந்து நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை வீட்டில் கொடுக்கணும். அதே மாதிரி ஆரோக்கியமான சூழ்நிலை பள்ளிக்கூடத்தில் இருக்கணும், கல்லூரியில் இருக்கணும். அப்படின்னா நிச்சயமாக நல்ல சமுதாயம் உருவாகுங்கிற நான் நம்புகிறேன். Annamalai வழியில் நானும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்கோ. பாய், நன்றி, வணக்கம்.